வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து panneer butter masala என்னோட ஸ்டைலில் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு வந்து நான் வந்து பூண்டு ஒரு 6 பெரிய பல்லு பூண்டு குத்தி வச்சிருக்கிறேன். அதோட வந்து எங்களோட தோட்டத்து பச்சை மிளகாய் 5, 6 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு புளி, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி மிளகு, ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு கரண்டி நச்சீரகம், கல்பாசி ஒரு துண்டு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், அதோட வந்து முந்திரிய பருப்பு 50 கிராம். இது வந்து பிறகு வந்து செய்யும்போது தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு துண்டு பட்டர், அதோட வந்து 250 கிராம் பன்னீர். பன்னீருக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்புத்தூளும் போட்டு பிரட்டி போட்டு அதை வந்து ஒரு 50% பொரிச்செடுக்கணும். ஒரு கப் தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால். இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான பொருட்களை அரைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து இந்த பன்னீரை வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு அரைக்கரண்டி மிளகாத்தூள், இது ரெண்டையும் போட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இப்படி கிளறி போட்டு பொரிச்சு எடுக்கல வந்து இந்த மசாலாவோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதால் வந்து இது எல்லாத்தையும் இப்படி கிளறி எடுத்துட்டு அது ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு இப்போ வந்து மற்ற தேவையான பொருட்களை அரைச்சி எடுத்துருவோம். இப்போ வந்து சட்டி வச்சாச்சு. இதில் வந்து ஒரு பெரிய கரண்டியால் ஒரு 3 கரண்டி எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா கொதித்து வந்த பிறகு இந்த பன்னீரை வந்து ஒரு 50% பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் எண்ணெய் கொதிச்சிருச்சு. இந்த பன்னீரை வந்து எல்லாத்தையும் போடுவோம். போட்டுட்டு ஒரு 50% எல்லாத்தையும் கிளறி போட்டு ஒரு 50% பொரியிற மாதிரி பொரிச்செடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 50% மேலே வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே எண்ணெயில் வந்து இந்த காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் மூண்டையும் போட்டு வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருவோம். நான் இந்த கரண்டியால் 2 கரண்டி போடுறேன். அப்புறம் தேவையான சொன்னால் பார்த்து போடலாம். நீங்கள் காரம் உங்களுக்கு உரைப்பு கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் முதலே மசாலா அரைக்கும் போது காஞ்ச மிளகா கூட போடலாம். போட்டால் கொஞ்சம் உரைப்பு கூட இருக்கும். நான் அளவாக தான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு 70% வெங்காயம் வதங்கிருச்சு. மஞ்சள் தூள் போட தேவையில்லை. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ. குறைச்சி போட்டு, ஏன்னா மஞ்சள் தூள் ஏற்கனவே வந்து பன்னீரில் போட்டு அந்த பிரட்டி எடுத்ததுனால வந்து நான் இதுக்கு மஞ்சள் தூள் போடலை. இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலாவை போடுவோம். இதோட வந்து நான் கொஞ்சம் தண்ணி, ஏன்னா இதுக்குள்ள கிடக்கிற எடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் இதோட சேர்த்துடுறேன். மசாலாவை வந்து எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு மிதமான சூட்லேயே வந்து இதை கொஞ்சம் கிளறி எடுக்கணும். பச்சை வாடையெல்லாம் போகணும். இதோட வந்து இப்போ இந்த கொஞ்சம் தண்ணியை விட்டு கலந்துருவோம். இதை வந்து நல்ல சூட்டில் வச்சு செய்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து அடி பிடிச்சிரும். ஏன்னு சொன்னால் முந்திரிய பருப்பு போட்டதுனால வந்து உடனே அடி பிடிச்சிரும். அதனால் வந்து மெதுவாக இந்த மாதிரி அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கிளறி கொண்டே இருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 5 நிமிஷமாக விடாமல் இந்த அடுப்பை குறைச்சி போட்டு கிளறி கொண்டிருக்கிறேன். ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுறேன் மேலதிகமாக விட்டுட்டு இப்போ வந்து நான் தேங்காய் பால் விட போகிறேன். தேங்காய் பாலை விட்டுட்டு எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு அப்படியே நல்லா எல்லாம் தேங்காய் பால் எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து இந்த பன்னீரை இதுக்கு போடுவோம். ஏண்டா பன்னீர் வந்து நல்லா ஊறி வரணும். நீங்கள் பன்னீர் மசாலா இப்போ செய்து வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த மசாலா எல்லாம் பன்னீரில் இறங்கி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவும் இந்த சோஸும் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து இதெல்லாம் கிளறி போட்டு இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு துண்டு பட்டர், கடைசியாக இந்த பட்டரை போடுவோம். போட்டுட்டு அது வந்து கரையிற மாதிரி கரைஞ்சது பிறகு அடுப்பை நிப்பாட்டிடலாம். ஒரு 2 நிமிஷம் மிதமான சூட்டில் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா. இது என்னோட ஸ்டைலில் செய்த நான். ரொம்ப நாளாக பன்னீர் வாங்கி இந்த மாதிரி செய்யணும்னு நினைச்சது வாங்கியாச்சு, செய்தாச்சு. அருமையான சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை செய்து போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு பிறகு சாப்பிடுங்கோ. அப்போ தான் நல்லா ஊறி போய் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடி இந்த panneer butter masala வந்து நீங்கள் வந்து பூரி, சப்பாத்தி, ரொட்டி, சோறு எது வேண்டாலும் அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.